Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிற்கு தேவையான வார்த்தைகளை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக நான் விரும்புகிறேன். நீங்கள் பார்க்கும்போது நெகேமியாவின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் மிகப்பெரிய ஒரு சோர்வுகளும் பலவீனங்களும் வேதனைகளும் நிறைந்திருக்கிற இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறார். நம்முடைய மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, மரித்தவர்கள், மௌனத்தில் இறங்குகிறவர்களுக்கு இது புரியாது. ஆனால் கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனத்திற்கு இது புரியும். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த உலகத்துல மனுக்குலத்தை மீட்கும்படி, வாழ வைக்கும்படி இறங்கி வந்த ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராக இயேசு. நமக்காக பரிகார பலியாகி சிலுவையில் அவர் மரித்தவர், உயிரோடு எழுந்தவர், இன்றைக்கும் நமக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவர், நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறவர். அப்படிப்பட்ட தெய்வத்தின் மேல் நமக்கு ஒரு நம்பிக்கை வரும் பொழுது, நமக்கு அவர் மேல் ஒரு விசுவாசம் வரும் பொழுது நமக்கு ஒரு பலன் வருகிறது. இந்த உலகத்துல எத்தனை உபத்திரவங்கள் வரட்டும், பிரச்சனைகள் வரட்டும், ஆனால் என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் எனக்கு உதவி செய்ய கடந்து வருவார். ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு காரியத்தை கூட நான் உங்களுக்கு சொல்வேனே ஆனால் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகத்துல பதினாறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பது நம்முடைய பலன். அதோடு மாத்திரமல்ல, கர்த்தரை தேடுகிறதுனால நமக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையோட. ஏன்னா நமக்கு தெரியும், நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், நம்முடைய தகப்பன் நம்முடைய தேவைகளை சந்திப்பார், என்னை வாழ வைப்பார், என்னை சுகப்படுத்துவார், ஒவ்வொரு நாளும் என்னை அற்புதமாக நடத்துவார் என்கிற நம்பிக்கை நமக்குள்ள வந்துடும். அப்புறம் எதுக்கு நமக்கு கலக்கம் வரப்போகிறது? தைரியமா நிச்சயமா நம்மால முன்னேறி செல்ல முடியும். மகிழ்ச்சியாக இருப்பதே, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே நம்முடைய பலன். ஆம், என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தைரியமா இருங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சிருங்க, அவரை தேடுங்க, பலன் அடைந்துருவீங்க, மகிழ்ச்சியா இந்த உலகத்துல வாழ முடியும். கர்த்தர் உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தருவாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, என் அன்பு பிள்ளைகள், உம்மை தேடுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அவர்களுக்கு சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் தந்து, ஆம் ஆண்டவரே, கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் மகிழ்வதாக என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை போல ஆண்டவரே பிள்ளைகளுடைய இருதயம் மகிழ்ச்சினாலே நிரம்பட்டும், சமாதானத்தினாலே நிரம்பட்டும், அவங்களுடைய துக்கமெல்லாம் மாறி போகட்டும். நான் ஆராதிக்கிறவர் உயிரோடு கூட இருக்கிறார், என்னுடைய ஜெபத்தை கேட்கிறார், என்னை வாழ வைப்பார், என்னை வழி நடத்துவார் என்கிற நம்பிக்கை பிள்ளைகளிடத்தில் பெருகட்டும் என்று சொல்லி நான் ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.